வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் நேற்று தேசிய நீதித்துறை மாநாடை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. 2 நாட்கள் அந்த மாநாடு வந்து நடக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டு நிறுவப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்க, அதனையொட்டியும் நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் கலந்துக்கிட்டாரு. கூடவே உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இருக்காருல்ல சந்திரசூட் அவர்கள், அவரெல்லாம் கலந்துக்கிட்டாரு. இந்த மாநாட்டில் பிரைம் மினிஸ்டர் என்ன ஸ்பீச் கொடுத்திருக்காருன்னா, விரைவான தீர்ப்பே பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான ஒரு கேஸ் நடக்குதுன்னா அந்த கேஸை டக்கு டக்குன்னு முடிச்சு விரைவாக தீர்ப்பு வந்து வழங்கணும். அப்படி விரைவாக எவ்வளவு விரைவாக தீர்ப்பு வழங்கப்படுகிறதோ அவ்வளவு விரைவாக பெண்களின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மிக முக்கியமான ஒரு ஸ்பீச்சை நேற்று வந்து பேசியிருக்காரு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? அஸ்ஸாமுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா மிக முக்கியமாக தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு விரைவாக ஒரு கடிதம் எழுத போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன? பங்களாதேஷ்ல இப்ப வந்து ஒரு அரசியல் சூழல் எப்படி இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பங்களாதேஷ்ல இருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சட்ட விரோதமாக இந்தியாக்குள்ள வந்து நுழையிறாங்க பார்த்தீங்களா? இப்படி நுழையிறவங்கள நிறைய பேர் எங்க போறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டை தான் வந்து செலக்ட் பண்றாங்க. குறிப்பா தென் மாநிலங்களை டார்கெட் பண்றாங்க. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்கா தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூரை வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஜவுளித்துறையில போய் வேலைக்கு சேர்ந்துக்கிறாங்க. பங்களாதேஷ்ல இருந்து சட்ட விரோதமாக இந்தியாக்குள்ள நுழைபவர்கள் தென் மாநிலங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுல குறிப்பா தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் அவங்களுடைய பிரைமரி டார்கெட்டா இருக்கு. கோயம்புத்தூருக்குள்ள நுழைஞ்சு ஜவுளித்துறைகள்ல போய் வந்து சேர்ந்துடுறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸும் இதை வந்து சொல்றாங்க, திரிபுரா காவல்துறையும் சொல்றாங்க, நாங்களும் இதை வந்து சொல்றோம். அதனால கோயம்புத்தூர்ல ஜவுளித்துறையில சமீப காலத்துல வேலைக்கு சேர்ந்திருப்பாங்க பாத்தீங்களா, உள்ள நுழைஞ்சிருப்பாங்களே, அவங்களுடைய பின்னணியை வந்து ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது நேஷனல் செக்யூரிட்டி சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால சொல்றேன். அவங்களுடைய பின்னணியை வந்து ஆய்வு செஞ்சு சமீப காலத்துல ஜவுளித்துறையில டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில வந்து வேலைக்கு சேர்ந்தவங்களுடைய பின்னணியை வந்து ஆய்வு செய்யணும் அப்படின்னு தமிழக முதலமைச்சருக்கு கூடிய விரைவாக கடிதம் எழுத போறேன் அப்படின்னு ஹிமந்த பிஸ்வ சர்மா அவர்கள் இப்ப தெரிவிச்சிருக்காரு. இது டாபிக் 2. தமிழக பாஜகவுடைய இந்த செய்தியை பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் சொன்னது ஞாபகம் இருக்கு. என்ன சொன்னார்னா, தேசிய புலனாய்வு அமைப்பு இருக்குல்ல, அதனுடைய பிரான்ச்சை கோயம்புத்தூர்ல நிச்சயமா கொண்டு வரணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தேர்தல் வாக்குறுதி வந்து கொடுத்திருக்காரு. டெஃபினட்டா இந்த 2024க்குள்ள NIA உடைய பிரான்ச் கோயம்புத்தூர்ல நிச்சயமா நிறுவப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ ஹிமந்த பிஸ்வ சர்மா அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் NIA உடைய பிரான்ச் கோயம்புத்தூர்ல அமைவது எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத காட்டுது. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் அண்ணாமலையுடைய வெளிநாட்டு மேற்படிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து விமர்சிக்கக்கூடிய வகையில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. என்னன்னா, வகுப்பறையில ஆடுகள் உட்காந்து படிக்கிற மாதிரி வீடியோ போட்டிருந்தாரு. அதுக்கு மிக கடுமையாக பாஜக கண்டனத்தை தெரிவித்தாங்க. செல்லூர் ராஜு அவர்கள் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கிறதே பாஜகவுடைய தயவுல தான். அவர் போட்டியிட்ட தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா 2021 தேர்தலில் 80,000 கிட்ட வாக்குகளை வாங்கியிருக்காரு. 2024 பொது தேர்தலில் பாஜக 38,000 வாக்குகளை வாங்கியிருக்கு அந்த தொகுதியில். அந்த 80,000 38,000 மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா அங்கே திமுக இந்நேரம் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கணும். பாஜகவோடு கூட்டணி வச்சதுனால தான் இன்னைக்கு செல்லூர் ராஜு எம்எல்ஏ. அதை மறந்துக்கிட்டு அவர் இப்படியெல்லாம் வந்து கொச்சைப்படுத்தக்கூடாது, இப்படி பதிவு போடக்கூடாது அப்படின்னு பாஜக கண்டனத்தை தெரிவிச்சாங்க. இதை நம்ம பார்த்திருப்போம். இப்போ செல்லூர் ராஜு அவர்களை தொடர்ந்து கடம்பூர் ராஜு இருக்காரு பார்த்தீங்களா, அவர் அண்ணாமலை அவர்களுடைய மேற்படிப்பை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியலுக்கு ஆராய்ச்சி படிப்பு அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அண்ணாமலை அவர்கள் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற கோர்ஸ் படிக்க தான் போயிருக்காரு. அரசியலுக்கு ஆராய்ச்சி படிப்பு முக்கியம் இல்லை, அனுபவமும் நாகரிகமா பேசுறதும் தான் முக்கியம். அதற்கான மேற்படிப்பை ஃபர்ஸ்ட் அண்ணாமலை படிக்கணும். அதை விட்டுட்டு அரசியல்ல ஆராய்ச்சி படிப்பை படிக்க போயிருக்காரு அப்படின்னு கடம்பூர் ராஜு அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. பாஜக இதுக்கு என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னா, இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மேற்படிப்பு படிக்க போறது இதெல்லாம் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். இவங்க மத்தியில அண்ணாமலை அவர்கள் தான் தன்னை அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறாரு. வரக்கூடிய காலம், வரக்கூடிய பாலிடிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். வாக்காளர்களில் அதிக அளவு இளைஞர்கள் அதிகமாக இருப்பாங்க. இளைஞர்கள் இதை விரும்புகிறாங்க. தனக்கு வரக்கூடிய தலைவர்கள், தனக்கு வரக்கூடிய பொலிட்டீஷியன்ஸு அப்டேட்டடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள் விருப்பமாக இருக்காங்க. அதன் காரணமாக தான் அண்ணாமலை அவர்கள் தன்னை வந்து அப்டேட் செஞ்சுக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு படிக்க வந்து போயிருக்காரு. பொதுமக்கள் எல்லாம் அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு தான் அண்ணாமலை வெளிநாட்டுக்கு படிக்க போனது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த பாயிண்ட்ஸை வந்து சொல்றாங்க. இப்போ அதிமுக பாஜக இடையே இந்த டிபேட் நடக்குது. இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.